வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது அயோத்தி ராமரை தொடர்ந்து மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து அடம் பிடிக்கிறாராம். ஆமாம், எனக்கு ஒரு கோயிலை கட்டி கொடுங்க, அது மசூதி இடிச்சு கட்டி கொடுங்க அப்படின்னு சட்ட ஊபி முதலமைச்சர் வந்து சட்டசபையிலே பேசியிருக்கார். பாருங்க, ஒரு முதலமைச்சர் செய்யக்கூடிய பேச்ச எப்படியெல்லாம் ஒரு மதவாதத்தை பரப்புகிறார் பாருங்க. தேவையற்ற மனதுக்குள்ள அது விஷமித்தனமான பேச்சுக்களை எப்படிலாம் தூக்குறாங்க பாருங்க. பாஜகவுடைய மிக கேவலமான ஒரு அரசியலில் வெளிப்பாடாகத்தான் நம்ம கருதக்கூடிய ஒரு சூழல். பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயிலை கட்டியாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப ஞானவாபி சம்பந்தப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு. இப்ப அதுவும் அந்த சொல்லியிருக்கிறார், ஞானவாபி நந்தி பகவானும் அடம் பிடிக்க தொடங்கி விட்டாராம். யோகி ஆதித்யா பேசியிருக்கார், சட்டசபையிலே பேசியிருக்கார், ஊபி சட்டசபையிலே. ஞானவாபி நந்தி பகவானும் அடம் பிடிக்க தொடங்கி விட்டார். அதனாலதான் வந்து காசியில விஸ்வநாதர் கோயில இந்த தடுப்புகள்லாம் அகற்றி விட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிக்க செஞ்சிட்டோம். அடுத்து வந்து மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அவர் அடம்பிடிக்க தொடங்கிவிட்டார். அப்ப அடுத்த ஒரு டார்கெட் என்ன அப்படின்னு தெரிஞ்சு, ஃபர்ஸ்ட் வந்து ராமர் கோவில், அடுத்து ஞானவாபியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலையும் எடுத்து விட்டு அதையும் வந்து மசூதியாக, இது கிருஷ்ணன் இது நந்தி பகவானுக்கு ஒரு கோவிலாகவும் கட்டக்கூடிய ஒரு சூழல். அடுத்த டார்கெட் வந்து அவங்களுடைய அஜெண்டா வந்து மதுராவில் வந்து அங்க இருக்கக்கூடிய மசூதியை இடிச்சுட்டு கிருஷ்ணன் கோவில் கட்டக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இன்னைக்கு பெட்ட வத்திரமா தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரி ஒரு இஸ்லாமியன் பேசியிருந்தா இந்த ஜனநாயக நாடு ஏற்றுக்கொள்ளுமா? பேசுறான். அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவன் பேசுறான், இருக்கக்கூடிய இந்து கோவில் இடித்து விட்டு இந்த மாதிரி வந்து சின்னமலையில் இருக்கக்கூடிய ஒரு அடம் பிடிக்கிறார், வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு அடம் பிடிக்கிறார் ஏதாவது பேசுறாங்கன்னு வைங்க. அப்புறம் இஸ்லாமியன் பேசுறாரு, இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு சோன்சோ குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அங்க இருக்கக்கூடிய அடம் பிரிக்கிறார், என்ன இங்க இருக்கக்கூடிய அடம் பிரிக்கிறார், அவரும் பேசுறாருன்னு வைங்க. நாடு தாங்குமா? இல்ல உத்தரவு முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சா எப்படியெல்லாம் ஒரு கேவலமான ஒரு கேலித்தனமான ஒரு பாசிச கும்பலின் வெளிப்பாடு பாருங்க. இவனுக்கு கையில எல்லாம் நாடு அடுத்து வந்தா எப்படி இருக்கும்? குட்டி செவராய் நாசமாகி போயிடும் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அடுத்து இன்னொரு விஷயம், இந்த நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற அவர் வந்து இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கிறார், நெல்லை அந்த கான்செப்ட்ல அந்த பக்கத்துல.
அங்கே வந்து இன்னைக்கு வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. நெல்லை எம்பி சீட்டுக்கு வந்து மீண்டும் அவர் போட்டியிடக்கூடிய ஒரு ஆவலாக இருந்துட்டு இருக்கார். அது சம்பந்தமா அந்த தேர்தல் அலுவலகத்தை திறந்துட்டார் ஒரு 2 வாரத்துக்கு முன்னால. திறக்கக்கூடிய சமயத்தில் வேளாளர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற வந்து அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு பயங்கரமான போஸ்டர். ஆமாம், அது இருக்கக்கூடிய விருதுநகர் மற்ற நெல்லை இருக்கிற அனைத்து இடங்களுமே பயங்கரமாக போஸ்டர், நான் நயினார் நாகேந்திரனுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஆமாம், பாஜகவுடைய தலைமைக்கு அண்ணாமலைக்கு போஸ்டர் ஒட்டிட்டாங்க. சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பாஜக தோல்வி அடையும் அப்படிங்கிறவங்க நாங்கள் அவங்கள ஓட்டு போட மாட்டோம், யார் நயினார் நாகேந்திரனுக்கு அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக சொல்லிட்டாங்க. அது போயிட்டு இருக்க சமயத்தில் மீண்டும் இன்னைக்கு வந்து நாடார் சமூகமே கொதித்து எழுந்து விட்டது அப்படிங்கிறது இன்னொரு தகவல் போயிட்டு அவங்களும் இன்னைக்கு போஸ்டர் ஒட்டிட்டாங்க. நெல்லை நாடாளுமன்ற நாடார் சமுதாய மக்கள் அப்படிங்கிற பேர்ல காமராஜர் போட்டோ போட்டு போஸ்டர் இன்னைக்கு நெல்லை முழுவதும் பயங்கரமான ஒரு பிரளயமாக வெடிச்சிட்டு இருக்கு. அதாவது சரத்குமார் வந்து அடுத்து போட்டியிடக்கூடிய பாஜகவின் துணையோடு கூட்டணியில் போட்டியிடக்கூடிய சூழல். அப்போ வந்து சரத்குமார் அது பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது இதன் மூலமாக. அப்போ வந்து சரத்குமாருக்கு தான் நீங்க சீட்டு கொடுக்கணும், நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா நாடார் சமூகத்தினுடைய ஓட்டு பாஜகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக தெரிவிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா அவங்க பகிரங்கமா வைரலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, அதன் அடிப்படையில வந்து பாஜக வந்து இன்னைக்கு மிக தரிகுடதமா இருந்துட்டு இருக்கு. யாருக்கு கொடுக்கணும்? நயினார் நாகேந்திரனுக்கா, இல்லை வெள்ளாளர் குலம் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கா, இல்லை நாடார் சமூகத்தை சேர்ந்த சரத்குமாருக்கா அப்படிங்கிறது இன்னைக்கு அண்ணாமலையிலிருந்து பாஜகவோட தலைமை வரைக்கும் இன்னைக்கு குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பகிரங்கமான ஒரு தகவலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு தகவலாக பார்க்கக்கூடிய சூழல் வந்து, அதாவது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்திருக்கார். அவருடைய கான்செப்ட் ஆரம்பத்திலே பாஜகவோட கூட்டணி 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதா போயிட்டு இருந்து இன்னைக்கு அதுக்கே ஒரு சஞ்சலமாகவும் மற்றபடி சலிப்புத்தன்மையாகவும் அந்த கூட்டணிக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதாவது தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து, அதான் பாஜகவுடைய கூட்டணி ரொம்ப வலுவிழந்து காணப்படுகிறது. தற்போதைக்கு வந்து புதிய அரசியல் சூழல் இன்னைக்கு தமிழகத்தில் உருவாகிட்டு இருக்கு. அதனால வந்து கொள்கை அடிப்படையிலும் தொகுதி எண்ணிக்கை அடிப்படையிலும், நல்லா புரிஞ்சுக்கணும், கொள்கை அடிப்படையிலும் தொகுதி எண்ணிக்கை அடிப்படையிலும் யார் ஒத்து போகிறாரோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி. எப்படி பாருங்க, புள்ளி எங்க வைக்கிறார் பாருங்க. கொள்கை அடிப்படையில் எப்படி ஒத்து போகும்? அவர் வந்து பட்டியலினை சேர்ந்தவர், மற்றபடி வந்து புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமி, ரைட், ஓகே. கொள்கை எப்படி ஒத்து வரும்? ஒத்து வராது. அப்ப தொகுதி எண்ணிக்கை அடிப்படையில் 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தா பாஜக பக்கம் போயிடுவார் போல. அவருடைய பேட்டி அதான சொல்லுது. ரெண்டுலையுமே உறுதியா இருக்கணும். அவன் தான் ஒரு கட்சியினுடைய தலைவன். அதான் பகிரங்கமான உண்மை. புரியுங்களா? கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய சமயத்தில் இவர் மேலே சந்தேகம் வருமே அவருடைய கட்சிக்காரருக்கு அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு விஷயம் தெரியுது இல்லையா? கொள்கை அடிப்படையிலும் தொகுதி அடிப்படையிலும் ரெண்டுமே ஒத்து போகாது. பாஜக ஏதோ ஒண்ணு பின்வாங்கும். அப்ப இவர் அதிமுகவை நோக்கி காயை நகர்த்துவார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு சம்பவம் வந்து திருவாரூர் நீடாமங்கலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் நடேச தமிழாளன் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டவர். அதனுடைய கொலை வழக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் ஜாமீன்ல வந்து வெளிவந்த கைதிகளை வந்து மீண்டும் வந்து வழக்கு விசாரணை வரும் இல்லையா? அதன் அடிப்படையில் கூட 2 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வண்டியில போயிருக்கிறாங்க எங்க கேஸ் அட்டன் பண்றதுக்காக. போகக்கூடிய சமயத்தில் அப்புறம் அங்கே நிறுத்துவாங்க இல்லையா, எங்க இப்போ கோர்ட்டில் உள்ள நிறுத்தக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் வந்து அந்த இதை வந்து செக் பண்ணியிருக்காங்க. திடீர்னு செக் பண்ணியிருக்காங்க. அந்த காரை செக் பண்ணி பின்னாடி டெக்கில் செக் பண்ண வகையில பார்த்தா பெரிய வீச்சறிவா, பட்டா கத்தி, பயங்கரமான ஆயுதங்கள்லாம் இருந்திருக்கு. ஆமாம், பார்த்துருக்காங்க. உடனே வந்து அந்த அட்டன் பண்ண வந்த 2 பேர் கூட வந்த 2 பேருக்கு 4 பேருக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது சட்டப்படி விஷயம், ரைட், ஓகே. அப்புறம் அது இப்போ இதில் சட்டப்படி என்ன கொண்டாந்து நீதிபதி முன்னாடி நிறுத்திடுவான்னு வைங்க. இது என்ன ஒரு கூத்து அப்படின்னா, அந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார் அவர் வந்த கார், அவர்கள் வைத்திருந்த அந்த பின்னால் அந்த ஆயுதங்கள்லாம் வைத்திருந்தாங்க பார்த்தீங்களா, பட்டா கத்தி, மற்ற சோர்ஸ கொலை செய்வதற்குண்டான ஆயுதங்களை போன்ற அந்த வச்சிருந்த அந்த கத்திகள்லாம் வந்து வச்சிருந்த அந்த கார் வந்து ஒரு பாஜகவினருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத எனக்கு ஒரு பகிரங்கமான ஒரு தகவல். 4 பேரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, ரைட், ஓகே. அந்த ஆயுதங்களை பறிமுதல் பண்ணிட்டாங்க போலீஸார். கார் யாருன்னு பார்த்தா அப்படின்னம்னா திருவாரூர் மாவட்ட துணை செயலாளர் பாஜக சதா சதீஷுக்கு சொந்தமானதான். முன்னால வந்து பாஜக கொடி இருக்கு. ஒரே ஆச்சரியம் போலீசார், என்னடா இது, மீண்டும் ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு, மீண்டும் இன்னொரு வகையில அவனுக்கு மாட்டினானுங்க. இன்னொருத்தர் தேவையில்லை ஏன் மாட்டினார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? பாஜக இவங்களுக்கு எதுக்கு கொடுத்தாங்க காரை? அது பட்டாக்கத்திக்கு பின்னால போடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய நம்ம குற்றவாளிகள் அவங்கெல்லாம் சட்டத்தின் முன் இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி, போலீஸ் காவல் இருக்கக்கூடிய குற்றவாளி, ஜாமீன்ல வெளியே வந்தவங்க.
அட்டன் பண்றதுக்கு வெளியே வந்து திருப்பி வரக்கூடிய சமயத்தை போகக்கூடிய சமயம் போடுறது என்னன்னு தெரியும். அந்த பாஜக சதா சதீஷுக்கு தெரிஞ்சு எவ்வாறு கொடுத்தாரு? இல்லை வேண்டுமென்று கொடுத்தாரா, தெரியாமல் கொடுத்தாரா, இல்லை கொடுக்கும் போதுல நல்லா கொடுத்துட்டு அதுக்கு பின்னால வந்து இந்த பட்டாக்கத்திலாம் வந்து இவர் ஏற்றி சென்றார்களா, இல்லை அவரும் அதற்கு சதா சதீஷ் அவர்கள் இதற்கு உடந்தையா? போலீசார் விசாரிப்பாங்களா? ஏகப்பட்ட கேள்வி போயிட்டு இருக்கேன். இல்லை ஒருவேளை வந்து அந்த கோர்ட் வளாகத்தில் ஏதாவது சம்பவிப்பதற்காக இந்த 4 பேரும் ஏதாவது வந்து ஐடியா பண்ணிட்டு இருந்தாங்களா, ஆலோசனை செய்திருந்தார்களா, அதன் வெளிப்பாடா? ஆமா, போலீசார் தான் வந்து விசாரணை படி சொல்லணும். ஆமா, பாஜகவுடைய கார் இருக்குது அப்படின்னா எவ்வாறு இவர் துணை போனார்? மிகப்பெரிய ஒரு டாலர் மில்லியன் கேள்வி இல்லையா? ஒரு மாவட்ட துணை செயலாளர் சாதாரண கிடையாது. என்ன அதே மாதிரி இன்னொரு சம்பவம், மைவி3 ஆர்ட்ஸ் தெரிஞ்சதா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மோசடி நிறுவனம். இன்னைக்கு 20,000 கோடிக்கு மேல மோசடி பண்ணி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பாஜகவினர் கூட அதற்கு உள்ளீடாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு தகவலும் போச்சு. எப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் டைரக்டர் விஜய் ஆனந்த் செய்து சக்தி ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து தமிழிசையும் அண்ணாமலையை போய் பார்த்துட்டு வந்திருக்கார். புதுச்சேரியில தமிழிசையும் அண்ணாமலையும் வந்து பார்த்துட்டு வந்திருக்கார். அதுக்கு வந்து அண்ணனூரை சேர்ந்த சிடி ரவி அவர் வந்து பாஜகவில் BSS நிர்வாகியா, அவர் போய் கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கிறாரு. எதற்காக காண்பித்தார் அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் கூட அதுல குறிப்பிட்டு பாஜகவினரை மட்டுமே கொண்டு போய் காமிச்சிருக்கிறார். இவர் அதுல பாஜக நிர்வாகி, BSS பிரிவாங்க நிர்வாகி, ரைட்டு, ஓகே. அதன் அடிப்படையில் அது ஒரு சந்தேக கண்ணு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. My V3 arts சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாஜகவுடைய எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கலாமோ அப்படிங்கிற கேள்வி போயிட்டு இருக்க சமயத்துல மீண்டும் ஒரு பகிரங்கமான ஒரு விஷயம் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. அதாவது பாமக நிர்வாகி ஸ்ரீநிதிங்கிறவர் பேட்டி கொடுத்திருக்கார். அவங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. My V3 arts நானே வந்து இந்த 10 கம்ப்ளைண்ட் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி அதை ஆரம்பித்த விஜயராகவன் யூனிசெஃப் அமைப்பை போன ஆரம்பிச்சு மற்றபடி வந்து ரொம்ப ரவுண்டப்பா இருந்திருக்கிறாரு. ஆனால் MLM தனக்குத்தானே வந்து இவர் வந்து போலியான டாக்டர் பட்டம் கொடுத்துக்கிட்டாராம். எப்படி பாருங்க, மீண்டும் ஒரு குண்டை போடுறாரு அவர். தனக்குத்தானே போலியான டாக்டர் பட்டம் தனக்குத்தானே கொடுத்துக்கிட்டாராம். அதே நேரத்துல வந்து அவர் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய 200 பேர்த்துக்கு இவரே டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கார் போலியா.
விஜயராகவன் எப்படி கொடுத்தாரு தெரியலையே. அவன் MBBS MDன்னு படிச்சு ஆமா டாக்டர்னு போட்டிருக்கான். அது சம்மந்தமா எந்த ஒரு விஷயம் இல்லாம வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இவர் வந்து சாதாரணமா வந்து தன்னுடைய நிறுவனத்தில் உள்ள 200 பேருக்கு டாக்டர் பட்டம், அப்புறம் இவர் தனக்குத்தானே ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கிறாராம். அதுக்கு வந்து நாங்கள் வீடியோ ஆதாரத்தோட புகாரை இணைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பாமக நிர்வாகி ஸ்ரீமதி பேட்டியில சொல்றாரு. அதே நேரத்தில் இக்னீசியஸ் பிரபு அப்படிங்கிறவர் வந்து அந்த அந்த my V3 ஆர்ட்ஸ்ல ஒர்க் பண்ணவர் ஒரு ஆள்கிட்ட வந்து 15 லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க. அது வந்து இவர் கண்டுபிடிச்சிருக்கார் பாமக நிர்வாகி ஸ்ரீமதி. எதுக்கு அப்படின்னா கவர்னர்கிட்ட விருது வாங்கி கொடுக்குறாங்க. எப்படிலாம் பாருங்க, MSM Muthuraman கதையா போயிட்டு இருக்கு தேனி மாவட்டம். ஆமா, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. நமிதா கணவர் என்ன ஆச்சுன்னு தெரியல. புரியுதுங்களா? இக்னீசியஸ் பிரபு அவர் பேர். கவர்னர்கிட்ட நான் வந்து விருது வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட ஒருத்தர் 15 லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்காரு. ஆமா, அதே நேரத்தில் 190 ரூபா பொருளை வந்து இவர் 3900 ரூபாய்க்கு வித்துருக்கிறாராம். அதை வந்து பாமக நிர்வாகி ஸ்ரீநிதி ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. சரி, அந்த இக்னீசியஸ் பிரபு எவ்வளவு படிச்சிருப்பாரு? 10th ஃபைலாம் அதையும் சொல்றாரு இந்த பாமக நிர்வாகி ஸ்ரீமதி. பாருங்க, 10th படிச்சவர் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு பாருங்க. அதையெல்லாம் விட இவர் வந்து மத்திய அரசான பாரத் சேவக் சமாஜ் அப்படிங்கிற அமைப்புல வந்து இருக்கிறாராம். அதே நேரத்தில் அந்த விஜயராகவன் வந்து இந்த இக்னீசியஸ் பிரபுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துட்டாராம். 10வது ஃபெயிலுங்க டாக்டராங்க அவரு. 10வது ஃபெயிலு டாக்டர் பட்டம் கொடுத்தாச்சு. அநியாயமா இருக்கு. அதான் ஏகப்பட்ட விஷயம். அதாவது வந்து இவரா ஹெர்பல் தயாரிக்கிறது, இவர்தான் இக்னீசியன் பிரபு தான் ஹெர்பல் தயாரிப்பாரா. 190 ரூபா ஹெர்பலை வந்து 3900 வித்துட்டு 10th fail. இவர் டாக்டர் இக்னீசியஸ் பிரபு. ஆமா, என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்துல பாமக நிர்வாகி ஸ்ரீமதி உள்ள மீண்டும் குண்டா போறாரு. இந்த பிசினஸ் வந்து 10 வருஷமா நடந்துட்டு இருக்கான் கூட்டணியா. வெளியே வந்த தகவல் வந்து ஒரு 2-3 வருஷமா நடந்த மாதிரி தான் வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. 10 வருஷமா இந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி தமிழகத்துல பண்ணியிருக்கான். டோட்டலா பார்க்கக்கூடிய சமயத்துல ஃபர்ஸ்ட் வந்து 17,000 அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து 20,000 கோடியில போயிட்டு இருக்கு. 20 கோடி இல்லைங்க, 20,000 கோடி. தேங்கொப்பா 500 ரூபாய் என்னன்னா அடுக்குனா கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் அடுக்கலாம். அவ்வளவு பணத்தை எங்கெங்க வச்சிருக்கிறாங்க? அதையும் மோசடி பண்றதுக்கு 700 நிறுவனங்களை நிறுவி இவங்க ஜிஎஸ்டியே கொடுக்காம மோசடி பண்ணிருக்காங்க. ஜிஎஸ்டி கொடுக்கல. அதே ஒரு விஜய் ஆனந்த் அப்படிங்கிற வக்கீல் கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறார். ஆமா, இப்படி ஏகப்பட்ட புகார்கள். ஆனா ஒரு ஆள் கூட இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. பகிரங்கமான ஒரு தகவலா இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.